வணக்கம் நேயர்களே. இது வரைக்குங்க நம்ம நட்சத்திர பதிவுகள் போட்டிருக்கிறோம். உத்திராடம் நட்சத்திரம் வரைக்குங்க நம்ம பதிவுகள் போட்டிருக்கிறோம். அதே சமயம் நீ அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம். மகர ராசியில் பிறந்த ஜாதகர்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் எந்த கோவிலுக்கு போய்ங்க வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தகவல். அதாவது வந்துங்க மகரம் ராசி திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு ராஜகாளியம்மன் திருக்கோவிலுங்க, தெத்துப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்துங்க ராஜகாளியம்மன் கோவிலுக்குங்க நீங்கள் தாராளமாக போயிட்டுங்க அந்த கோயிலில் இருக்கிற சக்தி வாய்ந்த ராஜகாளியம்மன் தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக வருங்க வந்துங்க அந்த அம்மா உங்களுக்கு நல்ல ஒரு அருளாசி வழங்கி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்துங்க நீங்கள் நட்சத்திரம் வரும் நாளில் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயிலும் இருக்குங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசன்ன வெங்கடேச பெருமாளுங்க. அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா அலம் அலமேல் மங்கைங்க. இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. வேலூர் மாவட்டம் திருப்பாற்கடல் அப்படிங்கிற ஊரில் வந்துங்க இந்த கோயில் இருக்குது. நட்சத்திரம் வரும் நாளுங்க தயவு செய்து எல்லாருமே வந்துங்க இந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.